அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய யூடியூப் சேனலின், அதாவது Aranga Sekhar யூடியூப் சேனலின் நூத்தி எண்பதாவது வீடியோ இன்று. அந்த நூத்தி எண்பது வீடியோ வரும் பொழுது நூத்தி எண்பதாவது படமான சிவாஜியினுடைய ராஜபார்ட் ரங்கதுரை பற்றி நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். அதனால் அது பற்றிய சில தகவல்கள். அதாவது சிவாஜியினுடைய ராஜபார்ட் ரங்கதுரை என்ற படம் இப்போது ஐம்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடி வருகிறது. அதுபோல அந்த படத்தில் சிவாஜியின் ராஜபார்ட் ரங்கதுரையில் அவருக்கு டப்பிங் பேசியிருக்கிறார்கள். சிவாஜிக்கே டப்பிங்க, அது யார்? இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாருங்கள், பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தொடர்ந்து வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை உன்னத லீலைகளா அன்பே அன்பே அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். ஜிஞ்சினுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தாள் மேடையிலே நாடமாடு. இங்கிலாப் ஜிந்தாபாத். இதெல்லாம் இந்த பாடல்கள் எல்லாம் அந்த படத்தில் ராஜபார்ட் ரங்கதுரையில் இருக்கிறது. இது பற்றிய விளக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைய வீடியோ நமது சேனல், நான் சொன்னேன் நூத்தி எண்பதாவது வீடியோ. அதனால தான் இன்றைக்கு நூத்தி எண்பதாவது படமான சிவாஜி கணேசன் நடித்த ராஜபார்ட் ரங்கதுரை பற்றிய சிறப்பு தகவல்களை சிவாஜி ரசிகர்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராஜபார்ட் ரங்கதுரை படத்தில் சிவாஜிக்கு என்ன வேடம்னா, ஒரு நாடக கலைஞன் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இயல்பாகவே சிவாஜி அவர்கள் நாடகத்துறையிலிருந்து சினிமாவிற்கு வந்தவர்கள். அதனால அந்த படத்துல அவருக்கு நாடக கலைஞன் வேடம் கொடுத்தோன்னு அவருக்கு கரும்பு தின்ன கூலியா அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த படத்துல அந்த நாடக கலைஞன் வேடத்துல அசத்தி இருப்பார். அந்த படம் ராஜபார்ட் ரங்கதுரை.
அந்த படத்துல அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் அமைந்து விட்டது. அதனால கேட்க வேண்டுமா சிவாஜி அவர்களுக்கு? அதிலும் அந்த படத்தில் அல்லி அர்ஜுனன், பவளக்கொடி, வள்ளி கல்யாணம், ஹரிச்சந்திரன் போன்ற புராண நாடகங்கள் அந்த படத்தில் இடம்பெற்று சிவாஜியின் நடிப்பு ரசிகர்களுக்கு பெரும் விருந்து படைத்தது அந்த ராஜபார்ட் ரங்கதுரை. அது மட்டுமல்ல, பகத்சிங், திருப்பூர் குமரன், ஹாம்லெட் கதாபாத்திரங்களில் சிவாஜியின் சிங்கம் போன்ற கர்ஜனை நடிப்பு திரையரங்குகளில் அதிரடி காட்டியது. குறிப்பாக இந்த ஹாம்லெட் நாடகத்தில் சிவாஜியினுடைய ஆங்கிலம் ஆங்கிலத்தில் சிவாஜி ஆங்கிலத்தில் அருவி போல் பேசியில் பேசுகையில் தியேட்டர்கள் அதிர்ந்தது. சும்மாவா, பராசக்தி ஹீரோவாச்சு. இதில் விசேஷம் என்னவென்றால், இந்த காட்சியில், அதாவது ஹாம்லெட் காட்சியில் டப்பிங் பேசியது சிவாஜிக்கு பதிலாக ஷேக்ஸ்பியர் சுந்தரம் என்பவர்கள் என்பவர். அதாவது சிவாஜியே அழகா ஆங்கிலம் ஸ்டைலா பேசக்கூடியவர். அதை பத்தி ஒரு வீடியோ, அவருடைய ஆங்கிலம் பற்றி ஒரு வீடியோ இன்னைக்கு ஹையஸ்ட் வியூஸ்ல போயிட்டு இருக்க அந்த வீடியோ நீங்க பார்க்கலாம். சிவாஜியின் ஆங்கிலம் Aranga Sekhar யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர் பேசுற ஆங்கிலம், அவர் அந்த ஆங்கிலத்தில் கொடுத்த இன்டர்வியூ, அவர் படங்கள்ல எப்படி கௌரவம், மற்ற படங்கள்ல அந்த ஆங்கில உச்சரிப்பு எவ்வளவு ஸ்டைலா உச்சரிப்பாரு, தெய்வ மகன் இந்த போன்ற படங்கள்லாம் அதெல்லாம் அழகா அதில் சொல்லியிருக்காரு. அப்படி சிவாஜி பேசுகிற ஆங்கிலம் அவர் அழகா பேசுவார். ஆனால் அவருக்கே இந்த படத்தில் ராஜபாட்டம் ஹாம்லெட் அந்த இதுல வந்து அவருக்கு டப்பிங் கொடுத்திருக்கிறார்கள். யார் தெரியுமா? அவரும் அதுக்கு ஒத்துக்கிட்டார். சரி பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டார். அது பெரிய ஆச்சரியம். ஆனா ஒரு காரணம் இருக்கு, அவர் ஒத்துக்கிட்டது காரணம் இருக்கு. அவருக்கு டப்பிங் கொடுத்தவருடைய பேர் வந்து ஷேக்ஸ்பியர் சுந்தரம். அவர் பேரு ஷேக்ஸ்பியர் சுந்தரம். அவருடைய ஆங்கில புலமையை தன்னுடைய ரசிகர்கள் அனுபவிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் சிவாஜி கணேசன் அவரை பேச விட்டிருக்கலாம் என்ப என்று ஒரு கருத்து நிலவுகிறது. அதனால அந்த அந்த ஹாம்லெட் இதுல நாடகத்துல சிவாஜிக்கு டப்பிங் கொடுத்தவர் ஷேக்ஸ்பியர் சுந்தரம். நீங்க பாருங்க, சூப்பர் ஸ்டைலா ஆக்ட் பண்ணிருப்பாங்க அதுல அந்த அந்த நாடகத்துல ரொம்ப ஆச்சு, ரொம்ப அருமையா இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அவர் நடக்கிற நட அதுல பாருங்க, ஹாம்லெட்ல அவர் நடக்கிற நடையே ஒரு ஸ்டைல நட நடந்திருப்பார் அதுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான ராஜபார்ட் ரங்கதுரை அந்த படம் தமிழகமெங்கும் சிறப்பான வரவேற்பை பெற்றது மட்டுமன் மட்டுமில்லாமல் சென்னையில் மட்டும் இருநூறு அரங்கு நிறைந்த காட்சிகள் என்ற சாதனையுடன் நூறு நாட்களை கடந்து ஓடியது அந்த ராஜபார்ட் ரங்கதுரை என்ற படம். அது மட்டுமல்ல, அந்த படத்தை மீண்டும் நாற்பத்தி நான்கு வருடங்கள் கழித்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ராஜபார்ட் ரங்கதுரையை டிஜிட்டல் மேம்படுத்தி மறு வெளியீடு செய்தார்கள். அப்போது இந்த மதுரை மீனாட்சி திரையரங்கில் வெளிவந்த அந்த படம் ராஜபார்ட் ரங்கதுரை நூறு தினங்கள் ஓடி சாதனை படைத்தது அந்த படம். அதாவது மதுரையில பொதுவாகவே எல்லாருக்கும் ரசிகர்கள் அதிகம். அதுவும் சிவாஜிக்கு குறிப்பா ரசிகர்கள் பயங்கரம். அங்க ரசிகர் மன்றமே அங்கதான் ஆரம்பிப்பாங்க. சிவாஜிக்கு ரசிகர் மன்றம் அங்கதான் அங்கதான் ஆரம்பிச்சாங்க. அது மாதிரி நடிகர்களை ஊக்குவிப்பதில் மதுரை ரசிகர்கள் பெரும் பங்கு. அதுல சிவாஜி ரசிகர்கள் சொல்லவே வேண்டாம், அவ்வளவு அருமையான ரசிகர்கள் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டில் வெளிவந்த ராஜபார்ட் ரங்கதுரை இப்போது ஐம்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடுகிறது. ஐம்பது அல்ல, நூறு ஆண்டுகள் கடந்தாலும் அந்த ராஜபார்ட் ரங்கதுரை ரசிகர்கள் மனதிலும் மக்கள் மனதிலும் மனதிலும் நீங்காத இடம் பெற்றிருக்கும். அந்த படத்தில் அதான் நான் ஏற்கனவே பாடின மாதிரி அம்மம்மா தம்பி என்று உன்னை நம்பி, இன்கிலாப் ஜிந்தாபாத், ஜிஞ்சினுக்கா சின்ன கிளி, மதன மாளிகையின் மேயாத மான் என்ற நாடகத்தில் பாடுகின்ற ஒரு பாடல் போன்ற பாடல்களை சவுந்தரராஜன் மற்றும் சுசீலா பாட மெல்லிசை மன்னர் இசையில் கண்ணதாசன் அனைத்து பாடல்களையும் அருமையாக இயற்றியுள்ளார் அந்த படத்தில். இதுதான் ராஜபார்ட் ரங்கதுரை சிவாஜியினுடைய நூத்தி எண்பதாவது படத்தை பற்றிய சிறப்பு தகவல்கள். இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இனி அடுத்த வீடியோவில் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுபவர் உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.